ஒரு உதாரணம் சொல்றேன். முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் குல விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப KP Munusamy அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவினர் வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர்.
என்னங்க,
அதனால இந்த திட்டத்துல 2000 ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தால்
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா பதில் சொல்ல முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன். முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் குல விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப KP Munusamy அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவினர் வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர்.
என்னங்க,
அதனால இந்த திட்டத்துல 2000 ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தால்
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா பதில் சொல்ல முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன். முன்னாடி அறிவிச்ச அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் குல விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப KP Munusamy அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவினர் வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர்.
என்னங்க,
அதனால இந்த திட்டத்துல 2000 ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தால்.
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா பதில் சொல்ல முடியும்.